வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாப்யாம் நமः. ஓம் ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திர பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் திரையோவிம்ச சர்க்கா சர்க்கமானது இருபத்தி மூன்று. வருணஜெயா அரக்கனாகப்பட்ட ராவணன் வருண பகவானை ஜெயித்து விட்டானாம், வென்றானாம் என்று ஸ்ரீ ராமபிரானிடம் ஸ்ரீ அகஸ்தியமா முனிவராகப்பட்டவர் சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே இருபத்தி எட்டாவது ஸ்லோகத்திலிருந்து இந்த அத்தியாயம் முழுவதும் உள்ள ஸ்லோகத்தை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வீகதஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமாணிலேभ्यो நமோ சுச்சந்திரார்க்கமுருகணேभ्யः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகண ஹனுமத்சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாப்யாம் நம. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் திரையோவிம்ச சர்க்கா சர்க்கமானது இருபத்தி மூ இருபத்தி மூன்று. வருணஜயா அரக்கனாகப்பட்ட ராவணன் வருண பகவானை ஜெயித்தானாம் வென்றானாம் என்று ஸ்ரீ ராமபிரானிடம் ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். ஏதஸ்மின்னந்தரே கிருத்தா வருணஸ்ய மகாத்மனஹ புத்ரா பௌத்ரஸ்ய நிஷ்கிராமன் கௌஷ்ய புஷ்கர ஏவசா தேது வீரியகுணோபேதா பலை பரிவிருதா ஸ்வகைஹி யுங்க்வா ரதான் காமகம் ஆனுத்யத் பாஸ்கர வர்ச்சசா. இந்த மாதிரி வருண வருண பகவான் வந்து அங்கே இல்லை. ஏன்னா அவர் வந்து பிரம்மா கிட்ட போயிட்டு பிரம்மலோகத்தில் இசைக்கருவிகளை போய் அந்த ஆனந்தத்தில் அவர் இருக்கார், கேட்டுருக்கார். அந்த சமயத்தில் இந்த அரக்கனாகப்பட்ட ராவணன் இந்த வருண பகவான் இருக்கக்கூடிய அவருடைய படை வீரர்கள் எல்லாரையும் இந்த மாதிரி வதம் பண்ணிகிட்டே போயின்னு இருக்கான் அப்படின்ற செய்தியை வந்து வருண பகவானுடைய புதல்வர்களும் பேரன்களும் செய்தியை கேட்டுவிட்டு யார் கேட்டால் தெரியுமா? கௌ கௌனாக்கா அந்த பெ பெயர் கொண்ட புஷ்கரம். படைத்தலைவர்கள்லாம் மிகவும் கோபத்தோட வெளியே புறப்பட்டு வெளில வந்தாராமா. அவர்கள் எல்லோரும் மிகவும் வீரம் மிகுந்தவர்கள். சூரிய பகவான் இருக்கார் தெரியுமா, அவர் காலத்தால் அதிகாலையில் வந்து உதயமாவார். அந்த உதயமாகும் பொழுது அவரை பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்பேற்பட்ட தேஜஸ் உடையவர்கள் அவர்கள்.
அவர்கள் வந்து இந்த லோகம் முழுக்கவுமே, அதாவது பூலோகத்திலையும் சரி வானுலகத்திலையும் சரி எங்கே வேணாலும் சரி விருப்பப்படி செல்லக்கூடிய இயல்புடைய தேர்களில் ஏறிக்கொண்டு அவர் அவருடைய படை வீரர்கள் சூழ அந்த போர்க்களத்துக்கு வந்து அடைந்தார்கள் ராமா. அதாவது அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரான்ட்டு சொல்கிறார். தத்தோ யுத்தம் சம் அபவத் தாருணம் ரோமஹர்ஷணம் சலிலேந்திரஸ்ய புத்திராணாம் ராவணஸ்ய ச தீமதா. அதற்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா ராமா? வருண பகவானுடைய குமாரர்களும் ரொம்பவும் அதி புத்திசாலியாக இருக்கக்கூடிய அரக்கன் ராவணனுக்கும் இடையே பிரம்மாண்டமான மயிர்கூச்சலை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு மகா யுத்தமானது நடந்தது ராமா. அமாத்யைஸ்ய மகாவீரே தசக்ரீவஸ்ய ரக்ஷசா வாருணம் தத்தலம் கிருஷ்ணம் க்ஷணேன வினிபாதிதம். ரொம்பவும் மகா பராக்கிரமம் படைத்த அரக்க மன்னனாகப்பட்ட தசக்ரீவன் ராவணனால் அவனுடைய அமைச்சர்கள் அவர்களால் வருணனுடைய படை முழுவதுமே கண்ணை மூடி கண் திறக்கத்துக்குள்ள ஒரு நொடிப்பொழுதில் நாசமானது செய்து விட்டார்கள் அரக்கர்கள். சமீட்ச ஸ்வபலம் சங்கே வருணஸ்ய சுதாஸ்ததா அர்த்திதா சரஜாலேனா நிவர்த்தா ரணகர்மணா. உடனேயே அந்த போர்க்களத்தில் வருணனுடைய புதல்வர்கள் குமாரர்கள் என்ன பண்ணா தெரியுமா? போரில் வந்து தங்களுடைய படையினுடைய இந்த அவநிலையை பார்த்ததாலும் அம்பு கூட்டங்களால் தாங்களும் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு என்ன செஞ்சா தெரியுமா ராமா? யுத்தம் செய்வதையே போர் புரிவதை சற்று நிறுத்தி கொண்டார்கள். அகதீல கதாஸ்தேது ராவணம் திருஷ்ய புஷ்பகே ஆகாசமாசு விதுசு சந்தனை சீக்கிர காமிபிகி. அதாவது இந்த அரக்கர்கள்லாம் மண்ணுலகத்தில் மறைஞ்சிருந்தா இந்த மண்ணுலகத்தில் மறைந்திருந்த அவர்கள் என்ன பண்ணா தெரியுமா? அரக்கர்களும் மண்ணுலகத்தில் இருந்தா, அதே சமயம் அதே மண்ணுலகத்தில் வருணனுடைய குமாரர்களும் அதில் தான் இருக்கா. அப்போ என்ன பண்ணா அவர்கள் அந்த புஷ்ப விமானத்தில் வந்து ராவணன் இருக்கிறத வந்து பார்த்துட்டான். பார்த்த உடனேயே வருணனுடைய குமாரர்கள் வேகமாக செல்லக்கூடிய தேர்களில் ஏறி ஆகாயத்தை போய் சென்றடைஞ்சாராமா. மகா தாசி ததஸ்தேஷாம் துல்லியதானம் அவாப்பியத்தது ஆகாச யுத்தம் துமுலம் தேவதான வயோரிவகா. அப்போ அந்த சமயத்தில் என்ன நடந்தது தெரியுமா? அரக்கர்கள் பக்கமும் சரி, வருணருடைய பக்கமும் சரி, ஒரே மாதிரியான இடம்தான் ராமா. அதாவது ஆகாயத்தில் யுத்தமானது நடக்கிறது. இந்த அரக்கன் ராவணனோட அரக்கரோ ராவணனுக்கும் வருணனுடைய வருண பகவானுடைய குமாரர்களுக்கும் பயங்கரமான போரானது ஆகாயத்திலேயே நடந்தது ராமா. ஆகாயத்தில் நிகழ்ந்த அந்த யுத்தமானது எப்படி இருந்தது தெரியுமா? பார்க்கறதுக்கு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கும் யுத்தம் போல இருந்தது. ததஸ்தே ராவணம் யுத்தே சரைபாவக சந்நிபைகி விமோகீகிருத்திய சந்துஷ்டா வினேதுர் விவிதான் ரமான். அப்போ அந்த சமயத்தில் வருண பகவானுடைய புதல்வர்கள் என்ன பண்ணா தெரியுமா? தீக்குழந்து போல ஒளி வீசக்கூடிய பானங்களால் தாக்கி இந்த அரக்கனாகப்பட்ட ராவணனை வந்து போர்க்களத்திலேருந்து புறமுதுகிட்டு ஓட செய்து மகிழ்ச்சி பொங்கி பல வகையான குரல்களில் வெற்றி முழக்கம் செய்தார்கள் ராமா. ததோ மகோதர கிருத்தோ ராஜானாம் தர்சிய தர்சிதம் தியக்த்வா மிருத்யுபயம் வீரோ யுத்தகாட்சி விலோகயத்து. இந்த மாதிரி அரக்க மன்னனாகப்பட்டவன் ராவணனை வருண பகவானுடைய புதல்வர்கள் இந்த மாதிரி இழிவுபடுத்த இழிவுபடுத்தி கொண்டு இருப்பதை பார்த்த அமைச்சர் மகோதரன் என்ன பண்ணான், மிகவும் கோபம் கொண்டு அனைவருக்கும் மரண பயத்தை உண்டாக்கக்கூடிய துறந்த போரை வந்து போர் புரியக்கூடிய எண்ணத்தோட எதிரிகளை பார்த்து அவன் உடனடியாக சென்றான்றமா அவர்களை பார்த்தான். தேதே தாருணா யுத்தே காமகா பவனோபமாக மகோதரேன கதையா ஹதாவை பிரயுஷ்டிதம். அதாவது அந்த யுத்தத்தில் யார் யாரெல்லாம் எப்படி இருந்தா தெரியுமா பார்க்கறதுக்கு யுத்தம் செய்கிறவ ரொம்பவும் பயங்கரமானவர்களும் போர்லேயே விருப்பமுடையவர்களாகவும் இருக்கக்கூடியவன், காற்றிலும் கடிய க ரொம்பவும் கடிமனான க கடினதான செல்லக்கூடியவர்களுமான வீரர்கள். அதாவது காற்று வீசுறது அதை விட ரொம்ப அதிவேகமாக சொல்லக்கூடியவர்கள் வீரர்கள் மகோதரனுடைய கதையினால் தாக்கப்பட்டு வருண பகவானுடைய படை வீரர்கள் உயிரிழந்து தரையில் வந்து சாய்ந்தார்கள் ராமா. தேஷாம் வருணபுத்திராணாம் ஹத்வா யோதான் ஹயான் சதான் மமோசாசு மகாநாதம் வீரதான் ரேட்சதான் ஸ்திதான். உடனே வருண பகவானுடைய புத்திரர்களோட வந்த போர் வீரர்களையும் அவருடைய நூற்றுக்கணக்கான குதிரைகளையும் கொன்றுவிட்டு தேர்களை இழந்து தரையில் நின்று கொண்டிருந்த அவர்களை பார்த்து அமைச்சர் அரக்கனுடைய ராவனுடைய அமைச்சராகப்பட்ட மகோதரனானவன் பேரொலி எழுப்பினான் ராமா. கேது தேஷாம் ரதா சாஸ்வா சக சாரதி வீர்ஹதைஹி மகோதரேன நிகதா பதிதா பிருத்திவி தலே. இந்த மாதிரி வருண பகவானுடைய வீரர்களுடைய தேர்கள், குதிரைகள், தேர்ப்பாகன் எல்லாமே மகோதரன், அரக்கனாகப்பட்ட மகோதரன் அவனால் தாக்கப்பட்டு மண் உலகில் வந்து ஆகாயத்திலேருந்து மண்ணுலகத்தில் வந்து விழுந்தது. தேதூத்தியத்வா ரதான் புத்ரா வருணஸ்ய மகாத்மனஹ ஆகாஷே விஷ்டிதா சூரா ஸ்வப்பிரபாவண்ண விவ்யதுகு.
தனும்ஷி கிருத்வா சஜ்ஜானி வினிர்பித்ய மகோதரம் ராவணம் சமரே கிருத்தா சகிதா சமபித்ரவத் பித்ரவனு. ரொம்பவும் மகாத்மாவாக இருக்கக்கூடியவர் வருணர். அவருடைய புதல்வர்களும் மகா மகாத்மாவாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ அவ என்ன பண்ணா, தங்களுடைய தேர்கள் இல்லாமலேயே தங்களுடைய இயல்பான தனி சிறப்பினால் ஆகாயத்திலேயே அப்படியே நின்றுன்றார்கள். அப்படியே நின்று கொண்டு இருந்தார்கள். அவர்கள் வந்து இந்த மகோதரம் வந்து எவ்வளவுதான் துன்பப்படுத்தியும் சிறிதளவு கூட துன்பமே அவ அடையவில்லை. உடனே அவர்கள் என்ன பண்ணார்கள் தெரியுமா? அவர்களுடைய விற்கல்ல, அதாவது வில்லுல நாணேற்றி அம்பு மாறி பெய்து இந்த அரக்கன் ராவனுடைய அமைச்சர் அரக்கனாகப்பட்ட மகோதரனை சிதறடித்தார்கள். கோபம் கொண்ட அவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து ராவணனையும் தாக்கினான். சாயகை சாப விப்ரஷ்டை வஜ்ரகல்பை சுதாருணைகி தாரயந்தி ஸ்ம சங்கிருத்தா மேகா இவ மகாகிரி. அப்போ அந்த ராவணன் மேலே விழுந்த அம்பானது எப்படி இருந்தது தெரியுமா ராமா? பார்க்கறதுக்கு ஒரு மலையானது இருக்குது. அந்த மலையின் உச்சியிலே வந்து மேகங்களுடைய கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து எப்படி மழையை பொய்யுமோ பெய்யுமோ அதுபோல மழையை பொழிவதைப் போல வஜ்ராயுதம் போன்ற பயங்கரமான அம்புகளால் வருண பகவானுடைய புதல்வர்கள் அந்த ராவணனை வந்து தொலைத்து எடுத்தா. ததகிருத்தோ தசக்ரீவ காலாக்னிரிவ நிர்கதா சரவர்ஷை மகா கோரைர் தேஷாம் மர்ம ஸ்வதாடயது. உடனே அந்த சமயத்தில் மகா கோபம் கொண்ட அரக்க மன்னனாகப்பட்ட தசக்ரீவன் ராவணன் ஊழி காலத்தில் வந்து, அதாவது பிரளய காலம்னு பேர் அது, அந்த யுகமானது முடிய போகிறது. அந்த சமயத்தில் எப்படி அக்னி பகவானாகப்பட்டவர் வெளி வருவாரோ, தீயானது எப்படி வெளி வருமோ அதுபோல மிகவும் பயங்கரமான அம்பு அம்புகளால் இந்த ராவணனாகப்பட்டவன் வருண பகவானுடைய புதல்வனுடைய உயர்நிலைகளில் அதி வேகமாக தாக்கினான். ததஸ்தேனைவ சகசா சீதந்தி ஸ்ம பதாதயः முசலானி விசித்ராணி ததோ பல்ல சதானிசா பட்டசாம்சைவ சக்திஷ்யா சதக்னீஸ் துவமராம்ஸ்ததா பாதயாமாச துர்தசஸ் தேஷாம் உபரிவிஷ்டிதா. அந்த தாக்குதல்னால வருண பகவானுடைய காலாட்படையினர் முதலியோர் வந்து ரொம்ப நடுநடுங்கி போனா, அதாவது அந்த உலக்கையே ரொம்பவும் விசித்திரமாக இருந்ததான் பார்க்கறதுக்கு. படைக்கருவிகள், படை ஆயுதங்கள், வளைந்த கண்களில் உள்ள பள்ளம், நூற்றுக்கணக்கான அம்புகள், பட்டயம் என்னும் வகையை சேர்ந்த கத்திகள், வேல்கள், இரும்பு ஆணிகள் பொருத்தப்பட்ட சதக்னி அப்படின்ற அது ஒரு இயந்திரம், வல்லையங்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ள முடியாதவனாக இந்த ராவணனானவன் மேலே விமானத்தில் இருந்தபடியே அவர்கள் மேலே அம்புகளை வந்து பொழிந்து தள்ளினான். ஏன்னா இதையெல்லாம் வச்சுட்டு இருக்கான் ராவணன் வந்து அவனோட தேரில் எத்தனை ஆயுதங்கள் எல்லாத்தையும் எறிஞ்சிருக்கான். மறுபடியும் அதுவும் போராதுன்னு சொல்லிட்டு அம்புகளை வேற அவன் மேலே எரியணும். அபவித்தாஸ்து தே வீரா வினிஷ்பேது பதாதயா மகாபங்கம் இவ சாத்தியா துங்சரா ஷஷ்டிஹாயனாக. இந்த மாதிரி இந்த அரக்கனாகப்பட்ட அரக்கனுக்கு தலைவனாகவும் அண்ணனாகவும் இருக்கக்கூடிய ராவணன் அவனுடைய பலவகை படைக்கலங்களால் தாக்கப்பட்டு காயமடைந்த காலாட்படையினர் ஆகியோர்கள்லாம் வந்து எப்படி விழுந்தாலும் தெரியுமா? ஒரு காட்டில் வந்து ஒரு யானையானது அறுபது வருஷம் வாழ்ந்துட்டுருக்கு. அந்த அறுபது வருஷம் இருந்த யானையானது திடீர்னு ஒரு பெரிய சேத்துல போய் மாட்டின்னு இருக்கணும்னா எப்படி அவஸ்தைப்படுமோ அதுபோல் இந்த காலாட்படையினர்கள்லாம் தவித்து போனாலாம் வருண பகவானுடைய காலாட்படையினர்.
சேதமானான் சுதான் திருஷ்டுவா விஹ்வலான் சுமகௌஜசா நநாத ராவணோ ஹர்ஷான் மகாணம் புதரோ யதா ததோ ரக்ஷோ மகாநாதான் முக்த்வா ஹந்தி ஸ்ம வாருணான் நானா பிரகரணோ பேதைர் தாராபாதைரி வம்புதா. உடனே அந்த இடத்துல என்ன நடந்தது தெரியுமா ராமா? இந்த மாதிரி அரக்கனால் விடப்பட்ட அம்புகள் மற்றும் இந்த இதர படைக்கருவிகளால் வருணனுடைய புதல்வர்கள் வந்து துன்பத்தை, அவனால் ஏற்பட்ட துன்பத்தை தாங்க முடியாமல் குழப்பத்தில் இருப்பதைக் கண்டு இந்த அரக்கனாகப்பட்டவன் ராவணன் மிகவும் மகிழ்ச்சி கொண்டு ஒரு மேகமானது இரண்டு மேகங்கள், நல்ல கருத்த மேகம், பெரிய மேகம், அது ரெண்டும் மோதின்றுதான் என்ன ஆகும், எப்படி இருக்கும்? பெரிய இடி போல ஒரு கர்ஜனையானது உருவாகும், சத்தமானது. அதுபோல இந்த அரக்கன் ராவணனானவன் வெற்றி முழக்கம் செஞ்சான். அப்போ உடனேயே பேரொலி எழுப்பிக்கொண்டு மேகத்தில் வந்து கருமேகம் இருந்ததுன்னா என்ன வரும்? மழையானது நிச்சயமாக வரும். அப்படி மழை பொழிவது போல பல வகையான அஸ்திர சஸ்திரங்களால் வருண பகவானுடைய புதல்வர்களை எல்லாம் இந்த அரக்கனாகப்பட்ட ராவணன் சேதமடைய செஞ்சான். ததஸ்தே விமுகா சர்வே பதிதா தரணீதலே ரணாத் ஸ்வபுருஷ புருஷை சீக்கிரம் கிரகாண்யேவ பிரவேசிதாக. அதற்கு பிறகு அங்கே என்ன நடந்தது தெரியுமா ராமா? அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறார் ராமபிரான்ட்ட, வருணனுடைய புதல்வர்கள் அவங்கிட்டக்க இதுக்கு மேலே போர் புரிவதற்கே விரும்பாமல் போர்க்களத்திலிருந்து திரும்பி சோர்ந்து போயிட்டு அவன் வந்து தரையில் விழுந்தா. அவர்களை எல்லாம் அந்த வருண பகவானுக்கு பணி செய்யறதுக்கண்டு பணியாட்கள் இருப்பாளோனோ, அவர்கள் வருண பகவானுடைய புதல்வர்களை தூக்கி சென்று அவரவர்களுடைய வீட்டில் கொண்டு போய் அவ வந்து சேர்ப்பித்தா. தான பிரவீத்ததோ ரக்ஷோ வருணாய நிவேத்தியதாம் ராவணம் துவப்ரவீன் மந்திரி பிரபாசோ நாமவாருணா.
அந்த சமயத்தில் அந்த வருணக்கிட்டக்க பணிக்காக இருக்கக்கூடிய அந்த பணியாட்கள் பணியாட்கள் எல்லாரும் இருக்காளோனோ அவளை பார்த்து இந்த இடத்துல நடந்தவற்றை வந்து உடனடியாக வருணங்கிட்டக்க வந்து தெரிவிங்க அப்படின்னு என்ன பண்ணால் இந்த அரக்கனாகப்பட்ட ராவணன் வந்து சொன்னான். வருணுடைய அமைச்சர்களேயே ரொம்பவும் பிரம்மாண்டமாக நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவர் பிரபாசன் அப்படின்றவர் வந்து இந்த அரக்கன் ராவணனுக்கு பதில் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா ராமா? கதாகலோ மகாராஜோ பிரம்மலோகம் ஜலேஸ்வரா கந்தர்வம் வருண ஸ்ரோதும் யம் துவாம் ஆஹ்வசே யுதி தத்கிம் தவ விருத்தா வீர பரிஸ்ரம்ய கதேந்திருபே ஏது சந்நிஹிதா வீரா குமாராஸ்தே பராஜிதாக. இப்போ அந்த வருணனுடைய அமைச்சராகப்பட்ட பிரபாசன் ராவணனை பார்த்து சொன்னாராமா, போருக்கு வந்து நீங்கள் வாங்கோ அப்படின்னுட்டு அழைக்கின்றார். வருண பகவானாகப்பட்ட மாமன்னர் இசை ஒலி கேட்பதற்காக பிரம்மலோகத்துக்கு போயிருக்கார். அவர் எவ்வளோ மரியாதையாக சொல்கிறார் பாருங்க ராவணனை, வீரரே, மன்னன் இல்லாத போது நீங்கள் வந்து யாரோட வந்து சண்டை போட போகிறீங்க அதை சொல்லுங்க. மன்னரினுடைய வீரகுமாரர்கள் வந்து எல்லாரும் இதோ பார்த்தீங்களா, இங்கே வந்து உங்களால் தோற்க தோற்கடிக்கப்பட்டு விட்டாவாழலாம் அப்படின்னுட்டு இந்த வருண பகவானுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பிரபாசன் அவர் வந்து ராவணங்கிட்டக்க சொன்னார். ராட்சசேந்திரசு தஸ்ருத்வா நாம விஸ்ராவிய சாத்மனஹ ஷர்ஷான் நாதம் விமுன்சன் விமுன்சன் வை நிஷ்கிராந்தோ வருணாலயாத்து. உடனே இந்த மாதிரி வருண பகவானுடைய மன்னனாகப்பட்ட பிரபாசன் சொன்ன உடனே அதை கேட்ட அரக்க மன்னன் ராவணன், நான் வெற்றி பெற்றுட்டேன், நான் வந்து வருணனே வென்றுட்டேன். ஏன்னா வருண வருண பகவானே அங்கே கிடையாது, அவர்கள் புதர்களை வென்றுட்டு இவன் வந்து வருணனே வென்றுட்டான்றான். மகிழ்ச்சியோட முழங்கி கொண்டு என்ன பண்ணான், அவனுடைய புஷ்ப விமானத்தில் வருணலோகத்திலிருந்து புறப்பட்டு சென்றான்.
ஆகதஸ்து பதா ஏனா தேனைவ வினிவிருத்திய சஹ லங்காம் அபிமுகோ ரக்ஷோ டபஸ்த லகதோ யயௌ. அவன் என்ன பண்ணா, உடனே அரக்கன் ராவணன் நாம் எந்த பக்கத்தால் வந்தோம் அந்த வழியாகவே திரும்பி ஆகாய மார்க்கமாக இலங்கையை நோக்கி இந்த அரக்கன் ராவணன் ஆகப்பட்டவன் சென்றான்றாமா அப்படின்ட்டு அகஸ்திய மாமுனிவர் ஸ்ரீ ராமபிரான்ட்ட சொன்னாராம். இத்தியாக ஸ்ரீ ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவிய உத்தரகாண்டே திரையோவிம்ச சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் இருபத்தி மூன்றாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருக்கும்.